அது ஃபுல்லாக ஒரு மாடு இப்படி ஒரு பக்கெட்டுக்கு மேலே குடிக்கும். ம். ஆடுற மாடு நம்ம ஊரா?
இல்லையே.
Oluvil தானே?
ஓகே.
ஓ, ம், அது நன்மையான காரியம் தான். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுவும் ஒரு நன்மையான செய்திகள் தான், நன்மையான விஷயம் தான். பாருங்கள், இந்த வெயிலுக்கு இப்படி வெயில் அடிக்கிற டைமில் இந்த மிருகசாதிகளுக்கு இப்படி தண்ணிகளை வைக்கிறதும் பெரிய ஒரு நன்மையான காரியம்தான். எவ்வளவு சாகத்தில் வந்து நிற்கண்டு பாருங்கள், எப்படி தண்ணிகளை ஃபுல்லாக குடிச்சு எப்படி வெயில் அடிக்கணும் பாருங்கள். நமக்கே தாங்கி கேள்வி இல்லை, அதுகள் எப்படி குடிக்க. பா குடி பா. நீங்கள் செய்கிறது வந்து உண்மையிலே கடும் நன்மையான விஷயம் தான், விளங்குதா? இப்படி அடிக்கடி செஞ்சுக்கங்க நன்மைகளை. அதில் பாருங்க எப்படி குடிச்சு போட்டு சந்தோஷமாக பெரிதண்டு பாருங்க. இந்த வெயிலுக்கு இதெல்லாம் செய்கிற நல்லம் நீங்கள். அதுக்கு என்ன செய்கிற? அதில் சாப்பாடு அதுகள் தானே, அதுக்கு ஒன்றும் செய்யலை. நீங்கள் தண்ணி குடிச்சிட்டீங்க எல்லாரும் பாருங்க, தண்ணியை குடிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமா மேய்க்கன்னு சொல்லி. இந்த வெயிலுக்கு அந்த தண்ணியை குடிச்சிட்டு எப்படி சந்தோஷமா வேலையை கொண்டு பாருங்க. நமக்கே தாங்கி கேளு இல்லை, அவன் மிருகசாதி அதுகள் எப்படி தாங்கி.
மேய்ஞ்சி போட்டு பாருங்க, திருப்பி போய் குடிக்காங்க மாறி.